வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonam த்தில் அட்டகாசமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பர் வீடு. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செட்டிமண்டபம் நேராக போனோம்னா உங்களுக்கு வந்து மூப்பனார் நகர் வரும். இது ஐந்து தலைப்பு வாய்க்கால். இந்த ரெண்டுத்துக்கும் பேக் சைடில் உள்ள அப்துல் கலாம் நகரில் தாங்க வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான வீடு, புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அப்துல் கலாம் நகர். இந்த அப்துல் கலாம் நகர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஐந்து தலைப்பு வாய்க்காவும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மூப்பனார் நகர் பக்கத்தில் உள்ளதாங்க அப்துல் கலாம் நகர் செட்டி மண்டபத்தை மெயின். இங்கேருந்து கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கம், நேஷனல் வித்யாலயா ஸ்கூல் பக்கம், மகரிஷி ஸ்கூல் பக்கம் அட்டகாசமான ஒரு பில்டிங், புது பில்டிங் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பில்டிங் தாங்க. அதாவது ஃப்ரண்ட் ஏரியா கார் பார்க்கிங் கொடுத்து பெரிய மெட்டல் கேட் பண்ணியிருக்காங்க. இந்த மெட்டல் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னா ஸ்மால், அதாவது ஸ்விஃப்ட் கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. ஸ்விஃப்ட்டு அமேஸ் எல்லாம் நிப்பாட்டலாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதுமாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. ஃப்ளோர் டைல்ஸு வால்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பார்க் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுமாரி டீ குட் மெயின் டோர் வந்து டீ குட்டு தான். என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வாசப்படி வந்துடுது. அதனால ஈஸ்ட்டு பார்த்த மனைங்க, மனை வந்து ஈஸ்ட்டு பார்த்த மனை. லேண்டு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி லேண்டு. பில்டப்பு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி பில்டப்பு. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒன்றரை அடி கேப்பு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு கார்டன் பர்பஸ், இந்த ஏரியாவில் வந்து கார்டன் பர்பஸுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ப்ளஸ் அதில் ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் டூ வீலர் பார்க்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கொல்லை போ போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் டோர் அந்த ஏரியாவில் ஒரு டோர் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஏரியா, மெயினான ஏரியா, அருமையான ஏரியா. இந்த ஏரியாவில் லேண்டு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்செல்லாம் போதுங்க. அருமையான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்த்தி வித்யாலயா, நேஷனல் வித்யாலயா, மகரிஷி ஸ்கூல்லாம் நிறைய பக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மெயின் டோர் என்ட்ரன்ஸில் டீக்யூட்டில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் டோரோட ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. வாங்க வீடை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹால் மாசாக பெருசாக அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஹாலு ஹாலில் வந்து பால் சீலிங் சூப்பர் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ரெண்டு ஃபேன்ஸ் எல்லாம் வந்துடுதுங்க. ஃபேன்ஸு, லைட்ஸு, ஃபிட்டிங்ஸு எல்லாமே இன்க்ளூடடு. ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான ஒரு வீடு, அட்டகாசமான ஒரு வீடுனா இந்த வீடு தாங்க. அதாவது ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பார்க் லைட்ஸ்லாம் வந்துடுது. ஹால்லேயே வந்து பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் டே டயத்தில் நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குங்க. ஈஸ்ட்டு ஃபேஸிங், ஈஸ்ட்டு ஃபேஸிங் இதுதான் பெஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கிழக்கு திசை.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் பெட்ரூம் வந்து அட்டகாசமான பெரிய பெட்ரூமாக இருக்குங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா full and full cupboard work பண்ணியிருக்காங்க. அதுமாரி பெட்ரூம்லேயும் fans, light fittings, A C point, அதேமாரி விண்டோ விண்டோவும் வந்துடுதுங்க. அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து master bedroom, attached bathroom also available. இந்த அட்டாச்சு பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்னுங்க. Floor tiles and wall tiles and neat and கிளியராக பக்காவாக இருக்குது. வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து கிளியர் வாட்டருங்க. இந்த ஏரியா அருமையான ஏரியா, கிளியர் வாட்டர். ஹேண்ட் வாஷும் ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க. சூப்பராக இருக்குங்க வீடு, அட்டகாசமாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு அறுபது ரூபா பட்ஜெட்டு. நேரில் வாங்க. kumbakonam த்தில் யாரும் கம்மியாக தராத விலைக்கு உங்களுக்கு இந்த வீடு வாங்கி தரேன். கண்டிப்பாக நேரில் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஹால்லேயே வந்து மேலே வந்து ஒரு குடன் பர்பஸ் ஜாமான் வைக்கக்குள்ள ஒரு குடன் பர்பஸ் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் வந்துடுதுங்க. ஹால்லேருந்து நேராக வந்தோன்னா ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஹேண்ட் வாஷ் வந்துடுது. அப்படியே லெஃப்ட் சைடு போனோம்னா common toilet and bathroom with washing machine point வந்துடுதுங்க. அட்டகாசமான பிளானிங்க, பக்கா பிளானிங்கு. உங்களுக்கு இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டும் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலெல்லாம் பக்காவாக இருக்குங்க. அது இல்லாமல் மேலே வந்து எல்இடி லைட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் அவைலபிளாக இருக்குது. ஹால்லே இருக்கிறதுனால ஹேண்ட் வாஷுக்கு இது வந்து உங்களுக்கு நல்லா சூப்பர் ஏரியா. ஹால்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்துடுது. அப்படி நேராக போனோம்னா டிவி பாயிண்ட்டு வந்து கபோர்டு ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. சூப்பர் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த டிவி பாயிண்ட்டுக்கு பின்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு bedroom, single cot bedroom. Single cot bedroom நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு ஃபேன்ஸ் வந்துடுச்சு, லைட்டு ஃபிட்டிங்ஸ் வந்துடுது. மேலேயும் கீழேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. அதாவது செல்ஃப்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்லாப்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அடுத்தது கிச்சனை பார்த்துருவோம் வாங்க. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இந்த ஏ இந்த இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அசஸ்ஸு அதுமாதிரி கிச்சன் வந்து ஸ்பேசியஸாக நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அப்துல் கலாம் நகர். அந்த அப்துல் கலாமில் உள்ள நகரில் உள்ள ஒரு விற்பனை வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. மேலே full and full cupboard work பண்ணியிருக்காங்க. அட்டகாசமாக இருக்குங்க கபோர்டு ஒர்க்கு. கீழேயும் ச உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் வாஷ்லாம் வந்துடுதுங்க. Hand wash fully hand wash வந்துடுது. இந்த மனையானது கிராஸ் மனைங்க, அது சொல்லிடுறேன். ஃப்ரண்ட்டு ஏரியாலேருந்து பேக்கு வரும்போது கிராஸாக தான் வரும். நேரில் வந்து பார்த்துட்டு என்னங்க கிராஸ் மனையான்னு கேட்கக்கூடாது. மனை வந்து கிராஸ் மனை. இதுலேயே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடிங்க. அந்த அந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி வேஸ்டேஜ் இல்லாத அளவுக்கு பக்காவாக ஆர்கிடெக்சர் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்சர் பிளானு ஓகேங்களா. தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி வந்து பில்டிங்குங்க. பில்டிங் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு கண்டிப்பாக வந்துருங்க. இந்த வீட்டுக்கு லோனும் எலிஜிபிள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொல்லபுரம் வாசப்படி. இந்த கொல்லபுரம் வாசப்படியில் துணி துவைக்க கொல்லை எல்லாமே இங்கே பயனாக இருக்கும். நீங்கள் இந்த ஏரியாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் ஒரு காங்கிரீட் போட்டுக்கிட்டோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஸ்பேஸ் கிடைக்கிது. கொல்லையில் ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதுமாதிரி இந்த ஏரியா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து ட்ரைனேஜ் எல்லாம் வெளில நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. எல்லாமே சோக் பீட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. சாரி, சோக் பீட் பாயிண்ட்டு டேரெக்டாக வாய்க்கால்லேயே விட்டாங்க. பக்கத்தில் வந்து ஒரு மெயின் வாய்க்கால். அதனால் வந்து வேஸ்டேஜ் வாட்டர், பாத்ரூமு, இந்த குளிக்கிற தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாமே அங்கே வேஸ்டேஜ் வாட்டர்லாம் அந்த ஏரியாவில் போயிடும். லேண்ட் வாட்டர் கிளியர், அதான் சொல்கிறேன், லேண்ட் வாட்டர் கிளியர். எப்படி இருந்தாலும் நீங்கள் அக்வாகார்ட் போட்டு தான் ஆகணும். kumbakonam த்தை பொறுத்த வரையும் அக்வாகார்ட் போடுறது ரொம்ப நல்லது. நம்ம வாட்டர் ஃபில்ட்ரு போடுறது நல்லது. இந்த ஏரியாவில் தண்ணி கிளியராகவும் இருக்குங்க, பக்காவாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டு சொல்கிறாங்க. அறுபது லட்ச ரூபான்னா நீங்கள் அறுபது லட்ச ரூபா கொடுத்து வாங்க போகிறது கிடையாது. லோ பட்ஜெட்டு நேரில் வாங்க, உங்களுக்கு அருமையான ஒரு விலையில் இந்த வீடை முடிச்சு தரேன் கண்டிப்பாக. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா அப்துல் கலாம் நகர், அருமையான நகர், மூப்பனார் நகர் பக்கத்துலேயே இருக்குது. அதுமாரி எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி போர்ஷனை பார்த்துருவோம். இந்த வீட்டோட மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். சைடில் ஜெட் பேக் ஏரியா வந்து ஒரு ஒன்றரை அடிக்கு கேப் விட்ருக்காங்க. ஏதாச்சும் போய் நம்ம சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா மாடி கைப்பிடி வந்து வந்து ஸ்டேர்கேஸ் கைப்பிடி வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. அதுமாரி மாடி ஸ்டெப்பும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டைல் தாங்க. ஆமாங்க, வாக்கிங் டைல் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது, நீட் அண்ட் கிளியராக இருக்குது. மாடியில் அதேமாரி பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் டைல் போட்டிருக்காங்கங்க. இதுதான் மெயின். வீடு வந்து கூலிங்காக அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் பக்கத்தில் தெரியவே தெரியாது. ஃப்யூச்சரில் நீங்கள் மாடியை டெவலப் பண்ணி கட்டினா கூட ஒரு பத்தாயிரரூபா வாடகை விடக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இந்த ஏரியா. இதுலேயும் வந்து உங்களுக்கு பேக் சைடில் ஷெட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, கொல்லையில் ஷெட்டு போட்டதெல்லாம் காட்டியிருக்கேன். ஷெட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கணக்கில் தாங்க வருது. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியா, அருமையான ஒரு வீடு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குங்க. உங்களை அந்த கொல்லையில் வந்து காட்டுற மாதிரி இதான் septic tank area. Septic tank வந்து நல்லா டீப்பாக பெருசாகவும் எடுத்திருக்காங்க. ஒரு பதினஞ்சுக்கு பத்துங்க. நல்லா ஒரு சூப்பர் ஒர்க்கு, சிவில் ஒர்க்கு. அதுமாரி பார்த்தீங்கன்னா மாடியில் ரிஃப்ளெக்ட் டைல்ஸ் எல்லாம் போட்டதுனால உங்களுக்கு வெயில் இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியாங்க இந்த அப்துல் கலாம் நகர். நீங்கள் இந்த வீட்டை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போயிடும். வாங்க, நேரில் வாங்க. அருமையான ஒரு விலைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான ஒரு வீடு, பக்காவான ஏரியா, சிட்டி லிமிட்டில் வந்துடுது ஒன்று. ரெண்டாவது வந்து லோன் உங்களுக்கு வந்து இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சிவில் நல்லா இருந்துச்சுன்னா பக்காவான லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றத ஒரு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
அஹ் நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.